அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்கலான்னா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கை இப்படின்னு அந்த உறவுகளுக்குள்ள இன்னைக்கு இருக்க காலத்தில் வந்து பார்க்கும்போது ஐந்து வயதில் அண்ணன் தம்பி, பத்து வயதில் பங்காளி அப்படின்னு இருக்கிறாங்க. நம்ம இலக்கிய க பண்டு காலத்திலிருந்து இலக்கியத்தில் கூட பாருங்கள், அண்ணன் தம்பி உறவுனா அவ்வளோ முக்கியத்துவமாக இருப்பாங்க. சிலப்பதிகாரம் எழுதியவர் யாருன்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகளுடைய அண்ணன் வந்து சேரன் செங்குட்டுவன். அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்க காலத்தில் பார்க்கும்போது பார்த்தா ஒரு ஜோதிடர் வந்து சொல்கிறாரு, அரசாட்சியை வந்து உன் அண்ணன் தான் ஆளுவான் இல்லை, நீ தான் தம்பி தான் ஆளுவான், அண்ணன் ஆள முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து தம்பிக்கு ஒரே வருத்தம் ஆயிடுது. அண்ணன் ஆள முடியாத அந்த அரசாட்சி நமக்கு தேவையா, நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் யார் என்ன சொல்ல, நான் எனக்கு அரண்மனை வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், நான் துறவுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்யத்தை எல்லாமே அண்ணனுக்காக கொடுத்துட்டு அன்றைய காலத்தில் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் எழுதுவதற்கு போயிட்டார்.